ॐ महागणाधिपतये नमः।
மலேசியாவில் பொறுத்தவரை சிவசங்கரி என்ற பெயரில் எங்கும் ஆலயம் இல்லை, ஆலயம் இல்லை. நமது ஆலயம் ஒரு ஆலயம்தான். சிவனும் சக்தி ஒன்று என்று சொல்லுவோம். இந்த சிவனும் சக்தி அமைந்த நாமம் கொண்ட ஒரே நாமம் கொண்ட பெயர் வந்து சிவசங்கரி என்று அழைக்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். தாயா மீடியா சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். இன்று நாம் மற்றொரு அற்புதமான இந்து கோயிலை ஆராயப் போகிறோம். இன்று சிலாங்கூர் செராஸ் புக்கிட் ஹர்தாமாஸில் அமைந்துள்ள ஒரு அமைதியான மற்றும் புனிதமான இடத்தில் நமது ஆன்மீக பயணத்தை தொடங்குகிறோம். இந்த கோயில் கோலாலம்பூரிலிருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது சுமார் முப்பது நிமிட பயணமாகும்.
இப்போது நாங்கள் செராசின் தாமான் புக்கிட் ஹர்தாமாஸில் அமைந்துள்ள புனித ஸ்ரீ சிவசங்கரி ஆலயத்திற்கு வந்துள்ளோம். கோயில் வளாகத்தின் வழியாக நாம் நடக்கும்போது ஒவ்வொரு பக்தரையும் பார்வையாளரையும் தழுவிய தெய்வீக சக்தியை நம்மால் உணர முடியும். சிக்கலான கட்டிடக்கலை, வண்ணமயமான தெய்வங்கள் மற்றும் தாள மந்திரங்கள் ஒரு ஆன்மீக சூழ்நிலையை உருவாக்கி வரும் அனைவருக்கும் அமைதியையும் ஆசீர்வாதங்களையும் வழங்குகின்றன.
ஸ்ரீ சிவசங்கரிக்கு பின்னால் உள்ள அதிகாரப்பூர்வ தளத்தின் கம்பீரமான பார்வையின்படி அம்மன் கோயிலின் தலைவர் டத்தோ டாக்டர் தேவ் ஆனந்த் மற்றும் அவரது மனைவி டத்தின் ஜானகி ஆகியோரால் உயிர்ப்பித்தனர். ஆழ்ந்த பக்தியுடனும் விவரங்களில் கவனத்துடனும் தலைவர் தனிப்பட்ட முறையில் கோயிலின் வடிவமைப்பு மற்றும் கட்டுமானத்தின் ஒவ்வொரு அம்சத்தையும் மேற்பார்வையிட்டார்.
அவர்களின் அயராத முயற்சிகளால் ஸ்ரீ சிவசங்கரி அம்மன் கோயில் இப்போது சிராசின் புக்கிட் ஹர்தாமாஸில் உள்ள இந்து சமூகத்தின் பிரிக்க முடியாத பகுதியாக வளர்ந்துள்ளது. இந்த கோயில் ஒரு வழிபாட்டுத் தலமாக மட்டுமல்லாமல் அக்கம் பக்கத்தினருக்கான கலாச்சார மற்றும் ஆன்மீக மையமாகவும் சேவை செய்ய விரும்புகிறது. அங்கு மரபுகள் பாதுகாக்கப்படுகின்றன மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கு வழிகாட்டப்படுகின்றன.
ஓம் ஹரஹர நம பார்வதீபதே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். தயா மீடியா நேயர்கள் அனைவருக்கும் அடியேன் வணக்கம். அடியேன் சிவஸ்ரீ கணேசன் சிவாச்சாரியார். நம்ம சிவசங்கரி ஆலயத்திலிருந்து பேசிக்கொண்டிருக்கின்றோம். நமது ஆலயத்தின் வரலாறு என்று சொன்னால் அறுபது வருட பழமை வாய்ந்த ஆலயம் என்று சொல்லலாம். இந்த ஆலயத்தை புதுப்பிக்கப்பட்டு இந்த வருடம் ஐந்து வருடங்கள் ஆகின்றது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருடங்களாக கட்டடப் பணி நடைபெற்று புதுப்பி கும்பாபிஷேகம் அடைந்து ஐந்து வருடங்கள் ஆகின்றது. இந்த ஆலயத்தை இவ்வளவு பிரம்மாண்டம் அமைத்த தத்தோ திரு திருமதி தேவானந்த் ஜானகி தம்பதிகள் முயற்சியில் நமது ஆலயம் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டு இப்பொழுது பக்தர்களின் வழிபாட்டுக்கு அமைக்கப்பட்டுள்ளது. நமது ஆலயத்தின் பொதுவாக விசேஷங்கள் என்று சொல்லப்பட்டால் நமது ஆலய வருடாந்திர திருவிழா என்பது மாசி மாத திருவிழா விசேஷமாக நடைபெறும். பத்து தினங்கள் கொடியேற்ற திரு பிரம்ம உற்சவமாக நடைபெற்று வருகின்றது. அதனைத் தொடர்ந்து மாதந்தோறும் நடைபெறும் விசேஷங்கள் என்று சொல்லப்பட்டால் அம்பிகைக்கு முக்கியமான பௌர்ணமி தினங்கள், ஹோமங்கள், சகஸ்ரநாம அர்ச்சனைகள், பாராயணங்கள் நடைபெற்று வரும். அடுத்தபடியாக தமிழ் மாதங்களில் முதல் மாதமாக சித்திர மாதத்தில் சித்ரா பௌர்ணமி விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்தபடியாக ஆனி மாதங்களில் நமது ஆலயத்தில் பரிவாரமாக அமைந்திருக்கும் வாராகி அம்மன், இந்த கலியுகத்தில் வாராகி அம்பிகை பக்த பெண்களை காத்து அருள்பாலித்து வருகிறார்கள். நமது ஆலயத்தில் வாராகி அம்மன் அமைந்து ஆஷாட நவராத்திரி என்று சொல்லக்கூடிய ஆனி மாத நவ வாராகி நவராத்திரி விழா பத்து தினங்கள் சிறப்பாக நடைபெறும். வைகாசி மாதங்களில் முதன் முதல் ஆலயத்தில் பரிவாரம் அமைந்திருக்கும் முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகம் விசேஷமாக நடைபெறும். ஆனி மாதம் அதுபோல் ஆடி மாத விசேஷங்கள் அம்பிகைக்கு எப்பொழுதும் நடைபெறும். மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய நமது பிரம்மா, விஷ்ணு, சிவன், அதுபோல் முப்பெரும் தேவிகளான துர்கா, லட்சுமி, சரஸ்வதி அவர்களுக்கு நமது ஆலயத்தில் பரிவாரம் அமைந்திருக்காங்க. புரட்டாசி மாத நவராத்திரி விழா அதில் பத்து தினங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். மலேசியா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சிவசங்கர ஆலயம் காஜாங்க வட்டாரம் செராஸ் அர்த்தமாஸ் ஜெராஸில் அமைந்திருக்கும். மலேசியாவில் பொறுத்தவரை சிவசங்கரி என்ற பெயரில் எங்கும் ஆலயம் இல்லை, ஆலயம் இல்லை. நமது ஆலயம் ஒரு ஆலயம்தான். சிவனும் சக்தி ஒன்று என்று சொல்லுவோம். இந்த சிவனும் சக்தி அமைந்த நாமம் கொண்ட ஒரே நாமம் கொண்ட பெயர் வந்து சிவசங்கரி என்று அழைக்கப்படுகிறது. இப்போ சிவசங்கரியாக நமது அம்பிகை மக்களுக்கு அனைத்து விதமான இன்பங்கள் கஷ்டங்களை நீக்கி இன்பங்களை கொடுத்து அருள் பாலித்து வருகிறாள். அப்படி சிவசங்கரி அம்பிகை வழிபட்டு நீ அனைவரும் வந்து அருள் பாலித்து அவரை அருட்கடாட்சம் பெறுமாறு ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நமது சிவசங்கரி அம்பிகை வழிபட்டு பக்தம் எனும் இந்த வட்டாரத்தில் நிறையா நன்மைகள் அடைந்துள்ளார்கள். குறிப்பாக சொல்லப்போனா குழந்தை வரம் வேண்டி பௌர்ணமி தினங்களில் அம்பிகை பூஜையில் கலந்து கொண்டு குழந்தை வரம் வேண்டி அனைவருக்கும் குழந்தை பிறந்துள்ளதை நான் கண்ணுள்ள பார்த்துருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட பத்து வருடம் கல்யாணம் ஆகி திருமணம் ஆகி குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பிறந்திருக்கு. அது ஒரு பிரார்த்தனை நம்ம ஆலயத்தில் விசேஷமாக இருக்குது. அது மட்டுமின்றி படிப்புக்கு சம்மந்தப்பட்ட குழந்தைகளுக்கு நமது ஆலயத்தில் பரிவாரம் அமைந்திருக்கும் சரஸ்வதி அம்பாள் இருக்காங்க. அவங்களே வேண்டி நிறையா படிப்பு விஷயங்கள் நடந்திருக்கு குழந்தைகளுக்கு. அது மட்டுமின்றி நமது ஆலயத்தில் முக்கிய நிகழ்வு நிகழ்வுகள், அதாவது கலை கலாச்சார நிகழ்வுகளான தேவாரம், பரதநாட்டியம், அதுபோக நமது ஆலயத்தில் மண்டபம் இருக்குது, திருமண மண்டபம், திருமண நிகழ்வுகள், இது அனைத்தும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது அனைத்தையும் நமது ஆலய தலைவரும் நிர்வாகியுமான தத்தோ திரு திருமதி தேவானந்த் ஜானகி தம்பதியின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது சிவசங்கரி ஆலயத்தின் கட்டடக்கலைகளை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு பிரம்மாண்டமான ஒரு முயற்சி இது. ஒரு தத்தோ தேவானந்த் ஜானகி அவர்களின் முயற்சியில் இந்தியாவிலிருந்து சபதிகள் வரவழைக்கப்பட்டு ஆர்கிடெக்ட் மூலமாக அந்த வரைபடங்கள்லாம் வரைந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருட காலங்கள் இது ஒரு உழைப்பு இருக்குது. சபதிகளின் உழைப்பு, ஆலய ஊழியர்களின் உழைப்பு, தத்தோ ஐயா அவர்களின் உழைப்பு எல்லாம் அனைத்தும் இதில் அடங்கியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கட்டட சிறப்பான கட்டடக்கலை அது ஒன்று அமைந்திருக்கு. நமது நாட்டில் அமைந்திருக்கும் மக்களுக்கு நம்ம என்ன ஆலயத்தில் சொல்ல விரும்புகிறோம்னா, பொதுவாக இப்போ நம்ம எல்லாம் பார்த்துக்கிருக்கோம், எல்லா குடும்பத்திலுமே எல்லா பெற்றோருமே குழந்தைகளுக்கு நமது தமிழ் கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க. அது இன்னும் பத்தாது என்று தான் நினைக்கிறோம். இன்னும் அதை அதிக அதிகரிக்கப்படணும். தேவாரங்கள் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும் நம்ம முறைப்படி. அந்த தேவாரங்கள் கற்றுக்கிட்டாலே குழந்தைகள் வாழ்க்கை முறை வேற தவறி போக வா வாய்ப்பு இல்லை. அதனால தேவாரங்கள் க கலாச்சாரம் பார்க்கும்போது தேவாரம், பரதநாட்டியம், அப்புறம் தமிழ் மறுபடியும் சிலம்பாட்டங்கள், இந்த மாதிரி நிகழ்வுகளில் குழந்தைகளை ஈடுபடுத்தினா நம்ம குழந்தைகள் வேறு வழி மாறி போக வாய்ப்பு இல்லை. அதை கொஞ்சம் கற்றுக் கொடுக்க மாதிரி பெற்றோர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். ஆலயத்தில் பக்த மீன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நமது வட்டாரத்தில் இருக்கவங்க வருவாங்க கண்டிப்பாக. நான் அருக அருகிலே இருக்கனால நமது மக்கள் வருவாங்க. அதுபோல் டூரிஸ்ட் தலமாக எல்லாம் இப்போ பினாங் இதுலேருந்து பஸ் பிடிச்சி வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம்னா நம்ம ஆலயத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு பஸ்ஸு கண்டிப்பாக நிற்கும். அதில் மக்கள் வந்து வழிபட்டு போயிட்டு அவர்களுக்கும் நாங்கள் என்ன செய்ய முடியுமோ எங்களால் பக்த மீன்களுக்கு வரவங்களுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம். இது பக்த மீன்கள் நமது ஆலயத்தில் வந்து அம்பாளின் அருட்கடாட்சம் பெற்று செல்லுமாறு ஆலயத்தின் சார்பாகவும் அடியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. வணக்கம்.
அஷ்டமி சந்திர விப்ராலய சோமிதாய முகச்சந்திரங்கா மிருகநாதேதாய வதனேஸ்வரமாங்கல்ய கிரகதௌரியாய லக்ஷ்மி வலிவாஹரமீனோ.
ஓம் ஐம் கிரீம் நம சிவசங்கரியம்பிகாய நமோ நம. ஓம் ஜாதவேதசே சுடமாம சோமராஜே யதோ நிதஹாய வேதஹாம் பௌத்வை உபஸ்வே உபஜாவிஹாரே பிரமாசாம் ஹர்யாய புரஸ்த்யாய மத்யே ராஜாஸ்து ரோகாப்தே சரஸ்தே சர்வாத்மனே சர்வம் ஜெயதி.